இன்னும் சில நிமிடங்களில் இந்த நிகழ்ச்சி தனது மரணத்தை தழுவப் போகிறது. நீண்ட நேரம் நான் எடுத்துக்கொள்ளப் போவதில்லை. சில நிமிடங்களில் நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். முதலில் அரங்கில் மிச்சம் இருக்கும் உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. நீங்கள் உள்ளபடியே அஞ்சா நெஞ்சம் படைத்தவர்கள். பேரிடி இடித்தது, பலர் காணாமல் போனார்கள். பெரும் புயல் அடித்தது, சிலர் காணாமல் போனார்கள். பேய் மழை பெய்தது, சிலர் ஒதுங்கி போனார்கள். எதற்கும் கலங்காமல் அசையாமல் அமர்ந்திருக்கிற உங்களுக்கு, கடைசி வரை இருக்கிற உங்களுக்கு என்னுடைய நன்றியை காணிக்கையாக்குகிறேன். கவிக்கோ அவர்கள் எழுதியதை எல்லோரும் இங்கே பேசினார்கள். நான் அவர் பேசியதை சுருக்கமாக மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். ஷானவாஸ் சொன்னதைப் போல என்னுடைய பொன்விழா நிகழ்வில் இதே அரங்கில் அவர் உரையாற்றுகிற போது ஒன்றை சொன்னார். ஒடுக்கப்பட்டவர்கள் அனைவரும் ஒரே சாதி, ஒடுக்குகிறவர்கள் ஒரே மதம் என்று சொன்னார். ஒடுக்கப்பட்டவர்கள் அனைவரும் ஒரே சாதி, ஒடுக்குகிறவர்கள் ஒரே மதம் என்று சொன்னார். அவரை கவிஞராய் பார்த்து இங்கே போற்றினார்கள், பேராசிரியராய் பார்த்து பாராட்டினார்கள், உரையாசிரியராய் பார்த்து புகழ்ந்தார்கள். இப்படி அவருடைய பன்முகத் திறன்களையெல்லாம் தலைவர் பெருமக்கள் இங்கே பாராட்டியதை நாம் பார்த்தோம். நான் அவரை ஒரு பெரியாரியவாதியாக பார்க்கிறேன், ஒரு அம்பேத்கரியவாதியாக பார்க்கிறேன், ஒரு மார்க்சியவாதியாக பார்க்கிறேன், ஒரு மனிதநேயவாதியாக நான் பார்க்கிறேன். ஏனென்றால் அவர் வெறும் படைப்பாளியாக இல்லாமல் ஒரு போராளியாகவும் விளங்கினார். அவர் வெறும் அழகியல் சிந்தனையாளராக மட்டுமில்லாமல் ஒரு அரசியல் சிந்தனையாளராகவும் விளங்கினார். அதனால்தான் ஒடுக்கப்படுகிறவர்கள் அனைவரும் ஒரே சாதி என்றார். அத்துடன் அவர் நிறுத்தியிருந்தால் ஒடுக்கப்பட்டவர்கள் என்றால் தலித்துகள் அல்லது பழங்குடிகள் என்கிற பொருளில் அது முடிந்திருக்கும். ஒடுக்குகிறவர்கள் ஒரே மதம் என்று சொன்னார். ஒடுக்குகிறவர்கள் ஒரே மதம் என்றால் நமக்கு தெரியும், INDIA வை பொறுத்தவரையில் இந்து மதம்தான் என்பது தெரியும். ஆகவே இந்து மதத்தின் பெயரால் இங்கே ஒடுக்கிற ஒடுக்குகிறவர்கள் இருக்கிறார்கள் என்றால் ஒடுக்கப்படுகிற அனைவரும் கிறித்தவர்கள், தலித்துகள், பழங்குடிகள், இஸ்லாமியர்கள் என்று அனைத்து விளிம்பு நிலை சமூகத்தினரையும் அவர் ஒடுக்கப்பட்ட ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள் என்று பார்க்கிறார். இந்த பார்வைதான் பெரியாரிய பார்வை, இந்த பார்வைதான் அம்பேத்கரிய பார்வை, இந்த பார்வைதான் மார்க்சிய பார்வை. நேரடியாக பெரியாரும் அம்பேத்கரும் இந்துத்துவத்தை எதிர்த்தார்கள் இந்திய மண்ணில் பிறந்ததால். மார்க்சியம் மதவாதத்தை எதிர்க்கிறது. இரண்டும் ஒன்றுதான். INDIA வை பொறுத்தவரையில் மதவெறி ஆதிக்கம் என்பது, மதவாதம் என்பது இங்கே இந்துத்துவமாகத்தான் இருக்கிறது. அதைத்தான் இங்கே நம்முடைய முதுபெரும் தலைவர் ஐயா நல்லக்கண்ணு அவர்கள் தன்னுடைய உரையில் சுட்டிக்காட்டினார். ஆகவே நம்முடைய Kaviko அவர்கள் ஒரு அரசியல் கோட்பாட்டாளராக விளங்கினார். அண்ணன் வைகோ அவர்கள் பேசுகிற போது இந்த மீ மெய்மை மெய்மையில் சர்ரியலிசம் என்கிற ஒரு கருத்தை சொன்னார். Realism, surrealism. Realism என்பது சர்ரியலிசம் என்று அழைக்கப்படுகிறது. ரியலிசம் என்றால் மெய்மை, உண்மை, வாய்மை, எது எதுவாக இருக்கிறதோ அது அதுவாக இயங்குகிறது என்கிற இயங்கியலை குறிக்கிறது. இந்த இயங்கியல் கோட்பாடு என்பதுதான் மார்க்சியம். இயங்கியல் கோட்பாடு என்பதுதான் இஸ்லாமியமும். இஸ்லாமியம் என்பது வெறும் ஆன்மீக கோட்பாடு அல்ல, அது மாந்தநேயத்தை அடிப்படையாக கொண்ட வாழ்வியல் கோட்பாடு. ஆகவே அவர் இஸ்லாமியராக பிறந்தாலும் கூட ஒரு பெரியாரியவாதியாக வாழ்ந்தார். இஸ்லாமியராக பிறந்தாலும் கூட அவர் ஒரு அம்பேத்கரியவாதியாக வாழ்ந்தார். இஸ்லாமியராக பிறந்தாலும் கூட அவர் தமிழராக வாழ்ந்தார். அவருடைய கவிதைகளில் என்னை மிகவும் ஈர்த்த ஒரு வரி, ஒரே வரி, அதை சொல்லி முடிக்கிறேன். அது அந்த ரியலிசத்தோடு பொருந்தக்கூடியது, இயங்கியலோடு பொருந்தக்கூடியது, மானுடத்தை புரிந்து கொள்வதற்கான அருமையான வரிகள். மனிதன் தண்ணீரை போன்றவன், அதனால் அவனுக்கு நீரின் தன்மை மாறவில்லை. மனிதன் நீரை போன்றவன், அதனால் அவனுக்கு நீரின் தன்மை மாறவில்லை. எவ்வளவு சூடுபடுத்தினாலும் மீண்டும் குளிர்ந்து விடுகிறான். எவ்வளவு உயரத்தில் வைத்தாலும் மீண்டும் பள்ளத்தை நோக்கியே பாய்கிறான். மனிதன் நீரின் தன்மையை கொண்டவன் என்றார் கவிக்கோ. இதுதான் ரியலிசம். இதை மேலும் கவித்துவத்தோடு தத்துவ அடிப்படையோடு இணைத்து பேசுகிற போது அது சர்ரியலிசமாக மாறுகிறது. மனிதன் எவ்வளவுதான் சூடுபடுத்தினாலும் மறுபடியும் குளிர்ந்து விடுகிறான் என்பதை புரிந்து கொண்டால் நமக்கு விரக்தி வராது. எவ்வளவுதான் உயரத்தில் வைத்தாலும் மறுபடியும் பள்ளம் நோக்கியே பாய்கிறான், இது மனித இயல்பு என்பதை நாம் ஒத்துக்கொண்டால் நமக்கு சலிப்பு வராது. அரசியலில் வெறுப்பும் சலிப்பும் விரக்தியும் ஏற்படுவது மனிதர்களை மேய்ப்பதால் தான். ஆடுகளை மேய்த்து விடலாம், மாடுகளை மேய்த்து விடலாம், மனிதர்களை மேய்ப்பது மிகவும் கடினமானது. அரசியல் வாழ்க்கை என்பது மனிதர்களை மேய்க்கிற வாய் வாழ்க்கை. அரசியல் என்பது மனிதர்களை மேய்க்கிற ஒரு தொழில் என்கிற போது மனிதர்களை மேய்க்க முடியாது. ஏனென்றால் அவனை எவ்வளவுதான் சூடுபடுத்தினாலும் மறுபடியும் குளிர்ந்து விடுகிறான், எவ்வளவுதான் உயரத்தில் வைத்தாலும் மறுபடியும் பள்ளம் நோக்கியே பாய்கிறான். இந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்வதுதான் இயங்கியலை புரிந்து கொள்வது. இந்த யதார்த்தத்தை ஒத்துக்கொள்வதுதான் இயங்கியலை உணர்ந்து கொள்வது. இதை நமக்கு உணர்த்துகிற ஒரு இயங்கியல் கோட்பாட்டாளராக விளங்குகிறவர் தான் கவிக்கோ அவர்கள். எனவே கவிக்கோ அவர்களை நான் வெறும் கவிஞராகவோ பேராசிரியராகவோ உரையாசிரியராகவோ அல்லது மிகச்சிறந்த ஒரு இஸ்லாமியராகவோ பார்க்கிறேன் என்பதை விட மிகச்சிறந்த ஒரு இயங்கியல் கோட்பாட்டாளராக நான் பார்க்கிறேன். அவரை போற்றுவோம். அவருக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தி நிறைவு செய்கிறேன்.